தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays நாலே.
இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்முத்து வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பாலாற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்காக பைப் லைன் தொடர்ந்து நோண்டப்பட்டது. இரவு பகலாக ஒரு பத்து நாட்களாக பைப் லைன் அமைப்பதற்காக சாலை நடுவே ஜேசிபி இயந்திரம் கொண்டு தார் சாலை உடைத்து நோண்டப்பட்ட பள்ளத்தால் குண்டும் குழியுமாக அப்பகுதி வழியாக செல்லும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வந்தது. தொடர்ந்து பத்து நாட்களாக சாலை நோண்டியவர்கள் எதுவும் கண்டுகொள்ளவில்லை என்று புகார் எழுந்த நிலையில் நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியால் சாலை வந்து சீரமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதாவது கோட்ட பொறியாளர் சம்பத்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அனுமதி பெறாமல் சாலை நோண்டப்பட்டதாகவும் இதனால் குண்டும் குழியுமாக இருப்பது தொடர்ந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகாரை தொடர்ந்து சாலையில் பைப் லைன் அமைத்தவர்கள் பைப் லைன் சீரமைக்க பைப் லைன் வந்து அமைப்பதற்காக முறையாக சாலை சரி செய்யப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நமது செய்தி நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியால் சாலைகள் தற்பொழுது சீரமைக்கப்பட்டு வருகிறது. மோகன்.
News seven Tamil செய்தி எதிரொலியால் நாட்றம்பள்ளி பகுதியில் சாலை சீரமைக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.